Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம பஞ்சமி அன்று இந்த தீபத்தை ஏற்றினால் வாராகியே அதில் வந்து அமர்ந்து உங்கள் இன்னல்களை தீர்ப்பாள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த தேய்பிறை பஞ்சமி, ஆவணி மாத தேய்பிறை பஞ்சமி நாள் நேரம், வாராகி வழிபாடு, இது எல்லாமே நம்ம வந்து பார்க்கலாம். ஸ்பெஷலாக இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றும் பொழுது அன்னை வாராகி தாயே அந்த தீபத்தில் வந்து அமர்ந்து உங்களின் கோரிக்கைகளை ஏற்று நிச்சயமாக அதை நிறைவேற்றுவாள். உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்களை எல்லாம் போக்கி, இன்னல்களை எல்லாம் போக்கி செல்வ செழிப்பையும் மன நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் உங்கள் இல்லத்திற்குள் கொண்டு வருவாள். அதனால் இன்னைக்கு அந்த தீபம் எப்படி ஏற்றுறது, எந்த நேரத்தில் அம்மன் வழிபாடு செய்வது, வாராகி வழிபாடு, இதை எல்லாமே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பஞ்சமி திதி என்றாலே அது வாராகி அம்மனுக்கு உரிய ஒரு திதியாகும். அதிலும் மாதத்திற்கு ஒரு முறை வளர்ப்பிறை பஞ்சமியாகவும் ஒரு முறை தேய்பிறை பஞ்சமியாகவும் 15 நாட்களுக்கு ஒரு முறை வந்து வரும். இந்த இரண்டு திதிகளுமே நீங்கள் இரண்டு பஞ்சமியிலையுமே நீங்கள் வாராகியை வழிபாடு செய்யலாம். வளர்ப்பிறை பஞ்சமியில் உங்களுக்கு எதெல்லாம் வளரணும், பொங்கி பெருகணும், அந்த தொழில் வளர்ச்சி, வீட்டு தேவைகள் இதெல்லாம் வந்து நிறைவேறணும், அதிகரிக்கணும் அப்படின்னா வளர்ப்பிறை பஞ்சமியில் வாராகிக்கு கோரிக்கை வைத்து நீங்கள் வந்து விளக்கேற்றி வழிபடலாம். அதே போல் தேய்பிறை பஞ்சமியில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், அந்த பதற்றம், பயம், குழப்பம், எதிரி தொல்லைகள், செய்வினை கோளாறுகள், இது எல்லாமே நீங்குவதற்கு தேய்பிறை பஞ்சமி ஒரு அற்புதமான நாள். அன்றைக்கு வாராகியை வழிபட்டாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் குறைந்து கொண்டே வரும். நிச்சயமாக உங்கள் கஷ்டங்களை, இன்னல்களை வாராகி வந்து போக்கிக் கொண்டே வருவாள். ஒவ்வொரு தேய்பிறை பஞ்சமிக்கும் வாராகியை வழிபட நீங்கள் மறக்காதீங்க. வாராகி அம்மன் பார்ப்பதற்கு உக்கிரமான உருவத்தில் இருந்தாலும் தாயை போல, குழந்தையைப் போல இலகிய மனம் கொண்டு நீங்கள் கேட்பவர்களுக்கு கேட்ட வரங்களை தந்து அருளக்கூடியவள், காவல் தெய்வமாக உங்களுக்கு இருக்கக்கூடியவள். அதனால் நீங்கள் தயக்கம் இல்லாமல் வாராகி வழிபாடு வந்து செய்யலாம். இன்னமுமே ஒரு சிலர் வந்து வீட்டில் வாராகியை வழிபடலாமா, ஃபோட்டோ வைக்கலாமா, நாங்கள் பஞ்சமி வழிபாடு செய்யலாமா அப்படிலாம் ஒருவித தயக்கத்துடனும் பயத்துடனும் கேட்டுக்கொண்டே இருக்கின்றார்கள். அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. வாராகியை நீங்கள் மற்ற அம்மன் தெய்வங்கள் மாதிரியே நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் வாராகியை வழிபடலாம். எந்தவித நிர்பந்தமோ ஒரு வழிமுறையோ எதுவுமே கிடையாது. நீங்கள் கண்டிப்பாக வாராகியும் ஒரு அன்னை போன்றவள் தான், குழந்தை போன்றவள் தான். அதனால் தயக்கத்தை தூக்கி எறிந்து விட்டு நீங்கள் வாராகி வழிபாடை நீங்கள் செய்ய ஆரம்பிங்க. உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமும் நிம்மதியும் அதிகரிக்கும். இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்பெஷலான ஒரு தீப பரிகாரம் வந்து பார்க்க போகிறோம். அதை பார்ப்பதற்கு முன்பாக இந்த ஆகஸ்ட் மாதத்தில் எப்பொழுது அந்த தேய்பிறை பஞ்சமி வருகின்றது, எப்பொழுது பூஜை செய்யலாம், இதையெல்லாம் பார்க்கலாம். ஆவணி மாதம் அந்த தேய்பிறை பஞ்சமி நேரம் ஆகஸ்ட் 23 வெள்ளிக்கிழமை மதியம் 3:49க்கு ஆரம்பித்து 24 சனிக்கிழமை பகல் 1:25 வரைக்கும் இந்த பஞ்சமி திதி வந்து இருக்கின்றது.
அதனால் நீங்கள் வெள்ளிக்கிழமை மாலை 5 மணி 6 மணிக்கு மேலே 10-11 மணி வரைக்கும் வாராகி வழிபாடு செய்யலாம். அதை தவற விட்டுட்டீங்க அப்படின்னா மறுநாள் சனிக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜை தான் நீங்கள் வந்து செய்ய வேண்டும். இந்த இரண்டு நேரத்தில் உங்களால் முடிந்த நேரத்தில் நீங்கள் அம்மனுக்கு வந்து வழிபாடு வந்து செய்யுங்க. பொதுவாகவே பகல் நேர பூஜை அப்படின்றது வாராகிக்கு உகந்தது கிடையாது. ஒன்று மாலை, இரவு அல்லது பிரம்ம முகூர்த்த பூஜை. அதனால் உங்களுக்கு எந்த டைம் வந்து ஈஸியாக இருக்குமோ அந்த நேரத்தில் செய்யுங்க. கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா இந்த தேங்காய் தீபம் ஏற்றி ஒரு பெரிய வேண்டுதலை வச்சு தேங்காய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக அந்த வேண்டுதலை வந்து வாராகி அம்மன் விரைவிலேயே உங்களுக்கு வந்து நிறைவேற்றி கொடுப்பாள். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் என்ன செய்வது அப்படின்னா, வீட்டில் உங்களுக்கு படம் இருந்துச்சுன்னா அந்த படத்தை தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு நீங்கள் வந்து வழிபடலாம். அல்லது சிலை இருந்துச்சு அப்படின்னா சிலைக்கு அபிஷேகம், பால், மஞ்சள் தண்ணீர், தேன், மாதுளம்பழம் இதிலெல்லாம் வந்து நீங்கள் அபிஷேகம் செய்து அதற்கப்புறமாக பூஜை செய்யலாம். இப்போ எதுவுமே படம் சிலை எதுவுமே இல்லை அப்படின்னா அன்னை வந்து ஒரு தாய்க்கு குழந்தைக்கு சமமானவள். அதனால் ஒரு சின்ன மஞ்சள் கிழங்கு, அது விரலி மஞ்சளோ அல்லது குண்டு மஞ்சளாக இருந்தாலும் அதை வந்து நீங்கள் வச்சு அந்த விளக்குக்கு பக்கத்தில் வச்சு ஒரு தீபத்தை ஏற்றுனீங்கன்னா அந்த மஞ்சளிலும் தீபத்திலும் வாராகி வந்து உட்கார்ந்து விடுவாள். அதுக்கப்புறமா நீங்கள் இந்த பரிகாரங்களை நீங்கள் வந்து தாராளமாக செய்யலாம். அம்மனுக்கு வந்து பெரிய அளவில் பூஜை செய்யணும் அப்படிலாம் கிடையாது. எதுவுமே எங்ககிட்ட இல்லை, நாங்கள் எப்படி பண்ணுறது அப்படின்னா இரண்டே இரண்டு விரலி மஞ்சள் அல்லது குண்டு மஞ்சளை எடுத்து வைங்க. ஒரே ஒரு அகல் தீபத்தை ஏற்றி வைங்க. அது வந்து வாராகியே வந்து அதில் வந்து அமர்ந்து விடுவாள். நீங்கள் அதுக்கப்புறமா கண்களை மூடி உங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை வாராகியிடம் சொன்னாலே போதும். நிச்சயமாக வாராகி அன்னை உங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் போக்கி விடுவாள். உங்கள் விருப்பத்தை எல்லாம் நிறைவேற்றி கொடுப்பாள். இப்போ அன்னைக்கு வந்து பூஜை செய்யும் பொழுது அந்த பஞ்ச தீபம் ஏற்றுவது சிறப்பு. அதனால் பஞ்ச தீபம் இருந்தால் ஏற்றி வையுங்கள். அல்லது அகல் தீபம் 5 அகல் விளக்கில் வந்து நீங்கள் தீபமாக ஏற்றி வைக்கலாம். நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு அந்த கருப்பு உளுந்து வச்சு அதில் வந்து தோசையோ வடையோ வந்து செய்து அடையோ வந்து செய்து வைக்கலாம். இதெல்லாம் வந்து பிடித்த பலகாரங்கள். உங்களால் முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் ஒரு ஒரு பஞ்சமிக்கும் நீங்கள் வந்து செய்யலாம். கட்டாட்சியம் கிடையாது. இதை செஞ்சு தான் வைக்கணும், அப்போ தான் வாராகி அருள் செய்வாள் அப்படின்றது கிடையாது. அதனால் மாதுளை முத்துக்களை உதிர்த்து தேன் கலந்து வைங்க. பாலில் மஞ்சத்தூள், பச்சை கற்பூரம், ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து வைங்க. பானகம் நல்ல ஏலக்காய் இதெல்லாம் போட்டு பானகம் வந்து சுக்கு அதெல்லாம் போட்டு வச்சு நீங்கள் வந்து வழிபடலாம். இந்த மாதிரி நமது இஷ்டம். நம்ம அன்னைக்கு நம்ம வந்து எதை கொடுத்தாலும் நமது அன்னை தாய் வந்து ஏற்றுக்கொள்வாள். அதனால் உங்களால் இதெல்லாம் எது முடியுமோ செய்யுங்க. பூக்கள் பார்த்தீங்கன்னா சிவப்பு நிற மலர்கள் அன்னைக்கு மிகவும் பிடிக்கும். அது வந்து செம்பருத்தி பூவாக இருந்தால் மிகவும் விசேஷம். அல்லது செவ்வரளி பூ இந்த மாதிரியான மலர்களை வைத்து நீங்கள் வந்து வழிபடலாம்.
இப்போது நம்ம அந்த பரிகாரம் என்ன, அந்த தீபம் ஸ்பெஷலான தீபம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செம்பருத்தி இலையை வச்சு ஏற்றக்கூடிய தீபம். இதற்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு, கொஞ்சமாக மிளகு, இந்த ஒரே ஒரு செம்பருத்தி இலை, அகல் விளக்கு, நெய் அல்லது நல்லெண்ணெய். இந்த செம்பருத்தி இலையில் தீபம் அப்படின்றது வாராகிக்கு உகந்த ஒரு தீபம். அன்னைக்கு செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ இதை வச்சு வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. முதல்ல இந்த பரிகாரம் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுலில் வந்து நீங்கள் கண்ணாடி அல்லது அகல் விளக்கு இந்த மாதிரி பெருசாக இருந்துச்சுன்னா அதில் வந்து ஒரு கைப்பிடி உப்பு வச்சுக்கிறோங்க. ஒரு கைப்பிடியோ அல்லது அந்த நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற பாத்திரம் எப்படி இருக்கோ அந்த முக்கால் பாகம் கல்லுப்பை நிரப்பிக்கொள்ளுங்கள். அதன் மேலே சும்மா கொஞ்சமாக அப்படியே மிளகை தூவி விடுங்க. ஒற்றைப்படையில் இருந்தாலும் சரி, அல்லது அப்படியே ஒரு பிஞ்சு இப்படி எடுத்து தூவி விட்டாலே போதும். ஒரு கொஞ்சமாக நிறைய அள்ளி கொட்டணும் அப்படின்றது கிடையாது. அது மேலே மிளகு வந்து இருக்கணும். அதற்கப்புறமா ஒரே ஒரு செம்பருத்தி இலையை அதில் வந்து வைங்க. அந்த இலையை சுத்தம் செய்து தொடச்சிட்டு ஈரம் இல்லாமல் வச்சுட்டு அதற்கு மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு அகல் விளக்கை வச்சு அதில் நெய் விசேஷம். நெய் இல்லாதவர்கள் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இந்த மாதிரி இந்த தீபத்தை ஏற்றி வாராகி முன்பு வையுங்க. நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த அசுப பலன்கள், துர்சக்திகள், நோய் நொடிகள், இந்த மாதிரி தீராத பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், ஏவல், பில்லி, சூனியம், செய்வினை கோளாறுகள் இது எல்லாமே வந்து நீங்கும். இதை வந்து இந்த தேய்பிறை பஞ்சமிக்கு தான் செய்யணும் அப்படின்றது கிடையாது. ஒவ்வொரு தேய்பிறை பஞ்சமிக்குமே நீங்கள் இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. அப்படி ஒரு நல்ல மாற்றம், நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உங்கள் வீட்டில் வந்து கிடைக்கும். வாராகி அன்னையால் உங்கள் வீட்டில் அந்த எந்த விதமான கெடு சக்திகள் இருந்தாலும் அதை அன்னை வந்து விரட்டி அடித்து விடுவாள். அனைத்து விதமான கஷ்டங்களையும் நீக்கி செல்வத்தை பெருக்கக்கூடிய அற்புதமான தீபம்தான் இந்த கல்லுப்பு மிளகு செம்பருத்தி இலை தீபம். இந்த தீபம் குறைந்தது 1 மணி நேரமாவது எரியும்படி பார்த்து கொள்ளுங்கள். இந்த தீபம் எரிந்து முடித்த பிறகு அது வந்து அங்கேயே இருக்கலாம். நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்திலையும் ஏற்றலாம், முதல் நாள் இரவு வெள்ளிக்கிழமையும் ஏற்றலாம். நீங்கள் வந்து அதை அப்படியே ஒரு நாள் வந்து இருக்கட்டும். அடுத்த நாள் இதை எடுத்துட்டு நீங்கள் வந்து அந்த உப்பு மிளகை ஒரு கால்படாத இடத்துல நீங்கள் போட்டுடலாம். ஒரு பேப்பரில் மடித்து நீங்கள் வந்து போட்டுருங்க. இந்த தீபத்தை கண்டிப்பாக ஏற்றி வழிபடுங்கள். அந்த தீபத்தில் உங்கள் வேண்டுதலை வைங்க. நிச்சயமாக வாராகி அன்னை உங்கள் வேண்டுதலை வந்து நிறைவேற்றுவாள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.